நாற்பது நாடுகளுக்கு மேலாக சென்று தமிழையும் ஆன்மீகத்தையும் பரப்பிட்டு வந்திருக்கிறார் சார். ஒரு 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 குருமகா சன்னிதானம் என்பவர் உட்கார்ந்துட்டு நல்லா சாப்பிட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு கோயில் போயிட்டு வராம தமிழ் தொண்டையும் கல்வி தொண்டையும் சமூக தொண்டையும் ஆன்மீக தொண்டையும் தன்னுடைய முக்கியமான பணிகளாக கொண்டு மெய்வருத்தம் பார்க்காமல், கண் துஞ்சாமல், பசி நோக்காமல், யாருடைய தீமையும் மேற்கொள்ளாமல் பொறுமையே நிதானமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய கடமையை ஆற்றி வருகிறார் என்றால் தனிமே தருமபுரம் குருமகா சன்னிதானம். அழியாமல் எதிர்த்து நின்று வளர்கிற தமிழை பொறுத்தவரையில இன்றைக்கும் அதை பாதுகாத்து வளர்த்து கொண்டிருக்கிற ஆதீனங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். இந்த இந்த மீடியா மூலமாக எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கார் சார். மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் நட்சத்திர குருமணின்னு பெயர் பெற்றவங்க. அவங்க இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம்.
அவர் முனைவர், அவர் அவர் வந்து முனைவர் தானே,
அவர்களுடைய முனைவர். அழகா கேட்டீங்க, அதுதான் நான் சொல்ல வரேன், நீங்க அழகா கேட்குறீங்க. வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றிலே தேன் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து பால் கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிக்கிறது நானே தமிழ. இப்ப மேல வரும்போது என்னதுன்னா ஒரு மதச்சார்பின்மைங்கிற அடிப்படையில்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இது மதமே கிடையாது சார், நன்னெறி, இது நன்னெறி வகுப்பு தானே.
ஏன்னா இப்போ நம்ம வந்து சிவபுராணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் போன்றவைகளை எல்லாம் வந்து நம்ம படிக்கலாம், படிக்கிறது தப்பே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தமிழ் புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்து பாடல்னு ஒன்று இருக்கும் சார்.
இன்னைக்கு
எடுத்த உடனே சிவபெருமானை வாழ்த்தி ஒரு பாட்டு இருக்கும். தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாரதிதாசன் சொன்னானே, அந்த தமிழை கற்றுக் கொடுத்த, ஊட்டி கொடுத்த, நம்ம ஞானசம்பந்தருக்கு ஞானாம்பிகை பால் ஊட்டினது மாதிரி ஊட்டி கொடுத்தது இந்த தருமபுரம் ஆதீனம் தான் சார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ் வளர்ச்சி, தமிழுடைய பல்வேறு பரிணாமங்களுடைய அடுத்த கட்ட நிலைக்கு ஆதீனங்களுடைய பங்கு என்ன என்பது குறித்து நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் கல்வியாளரும் தமிழ் பற்றாளருமான திரு முருகையன் பக்கிரிசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
தமிழ் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைப்பும் ஆர்வம் காட்டி வருகின்ற சூழலில் தொன்று தொட்டு பார்த்தீங்கன்னா ஆதீனங்களை வந்து அதில் வந்து அளவு கடந்த ஈடுபாடு, பங்கு எல்லாமே வந்து முனைப்போடு மும்முரமாக காட்டியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பனந்தாள், திருவாடுதுறை, தருமபுரம், இந்த ஆதீனங்களுடைய பெரிய ஆதீனங்கள் அதுதான். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மயில ஆதீனம், அதுமாதிரி இங்கே பேரூர் ஆதீனம் உள்ளிட்ட நிறைய ஆதீனங்கள் இருக்குது.
மயிலம். ம் ம் ஆமாம்
இந்தியா தமிழ்நாட்டில் வந்து ஆதீனங்களுக்கு வந்து பஞ்சமே இல்லை.
ஆமாம்.
அந்த ஆதீனங்களுடைய அந்த ஆளுமை, அந்த தமிழ் வளர்ச்சி ஒவ்வொரு இடங்களையும் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்தும் அவங்க வந்து கல்வி சார்ந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற உதவிகள் ஒவ்வொரு ஆதீனமும். இந்த தமிழ் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதீனத்தினுடைய பங்கு அயராத பணி, அதை பற்றி தான் வந்து இன்னைக்கு பேச போகிறோம். உங்களுடைய பார்வை.
அதாவது சார், அண்மையில் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நான் ஒன்று கலந்துக்கிட்டேன் சார். தருமபுர ஆதீனம். அதில் திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள், நட்சத்திர குருமணின்னு பெயர் பெற்றவங்க. அவங்க இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம்.
அவர் முனைவர், அவர் அவர் வந்து முனைவர் தானே?
அவருடைய முனைவர்.
முனைவர்.
அழகாக கேட்டீங்க, அதுதான் நான் சொல்ல வரேன், நீங்கள் அழகாக கேட்குறீங்க. அந்த குருமகா சன்னிதானத்தினுடைய அறுபதாவது மணி விழாவை நடத்த போகிறதுக்காக போய் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கார், அறுபதாவது மணி விழா என்பது ஏதோ எனக்கு வந்து ஒரு மாலை போட்டு மரியாதை கொடுத்து பண்ணுறதோடு நிறுத்திக்கிறதா இருந்தால் அது வேண்டாம். இந்த அறுபதாவது மணி விழாவை நம்மை சுற்றியுள்ள பகுதியில் பல்வேறு நலத்திட்டங்களை, சமூக நீதி திட்டங்களை சமூக நீதி திட்டங்களை தமிழ் வளர்ச்சிக்கான திட்டங்கள், இப்படி மருத்துவ உதவிகள் இப்படிலாம் செய்கிறதா இருந்தால் இந்த விழாவை நடத்தலாம் அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில் ஒரு நாலாம் தேதி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து பத்தாம் தேதி முடித்தாங்க. பட்டிமன்றங்கள், பல்வேறு சீர்மிகுந்த பரதநாட்டியங்கள், கலாச்சார நாடகங்கள், மருத்துவ முகாம்கள், அதேமாதிரி செயற்கை கால்கள் பொருத்து முகாம், இருபத்தேழு இளைஞர்களுக்கு திருமணம் நடத்தி வைத்தேன், அறுபது தமிழ் புலவர்களுக்கு கூப்பிட்டு கௌரவித்தேன், ஓதுவார்களை சிறப்பித்தல் என்று அந்த நிகழ்ச்சிகளை வரையறுத்து நடத்துகிற போது அந்த அறுபது புலவர்களிலே ஒரு புலவராக நான் சென்று அங்கே தமிழ்ப்பணி செம்மல் விருதை அந்த ஸ்ரீலை ஸ்ரீ கைலை குருமகா சன்னிதானம் அவர்கள் வழங்க நான் பெற்றுக்கொண்ட போது ரொம்ப மகிழ்ச்சி.
சிறப்பு சிறப்பு.
எப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஆனால் உங்களுடைய தொண்டு வந்து சாதாரண தொண்டு இல்லை.
சாதாரண சைவமும் தமிழும் தழைத்து நிதி ஓங்க தொண்டாட்டுகின்ற ஆதீனங்கள் இன்றைக்கு தமிழுக்காக நிறைய பண்றாங்க சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கிட்டத்தட்ட குருமகா சன்னிதானம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஒரு சாமியார் ஏதோ கோயிலுக்கு எல்லாம் பண்ணுவார், குடமுழுக்கு நடத்துவார், கோயில்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார் அப்படின்னு தான் ஒரு எண்ணம் இருக்கு.
இல்லை, இவர் இவர் வந்து வித்தியாசமான முறையில தான் ஒவ்வொரு
வித்தியாசமானவர் இவர். நீங்க முன்னாடியே குறிப்பிட்டீங்க, இவர் வந்து முனைவர் பட்டம் பெற்ற ஒரு குருமகா சன்னிதானம்.
முதல் இவர் தான் முதல்ல அந்த முனைவர் பட்டம் முனைவர் பட்டம் பற்ற
முதல்ல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர், மதுரையில முதுவிகி முதுகலை ஆய்வியல் நிறைஞர் பட்டம் பெற்றவர், திருச்சியில முதுகலை பட்டம் பெற்றவர், அதற்கு அப்புறம் திருப்பனந்தாள் கல்லூரியில பேராசிரியர், திருப்பனந்தாள் கல்லூ தமிழ் கல்லூரியினுடைய செயலராக இருந்திருக்கிறார், பல்வேறு நூல்களை வெளியிட்டிருக்கிறார், நூல்களை பதிப்பித்திருக்கிறார், நூல்களை வெளியிட்டிருக்கிறார், நூல்களை பதிப்பித்திருக்கிறார்.
நிறைய பதிப்பு.
அப்போ நாற்பது நாடுகளுக்கு மேலாக சென்று தமிழையும் ஆன்மீகத்தையும் பரப்பிட்டு வந்திருக்கிறார் சார். ஒரு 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 குருமகா சன்னிதானம் என்பவர் உட்கார்ந்துட்டு நல்லா சாப்பிட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வராம தமிழ் தொண்டையும் கல்வி தொண்டையும் சமூக தொண்டையும் ஆன்மீக தொண்டையும் தன்னுடைய முக்கியமான பணிகளாக கொண்டு மெய்வருத்தம் பார்க்காமல், கண் துஞ்சாமல், பசி நோக்காமல், யாருடைய தீமையும் மேற்கொள்ளாமல் பொறுமையே நிதானமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய கடமையை ஆற்றி வருகிறார் என்றால் தன்னுமே தருமபுரம் குருமகா சன்னிதானம். சார், ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலங்கள்லாம் படித்த புலவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த புலவர் கல்லூரி என்ற கல்லூரி ஆதீனங்கள் மட்டும்தான் சார். நீங்கள் சொன்ன தருமபுரம் ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவாரூர் ஆதீனம், மயிலம் ஆதீனம், இந்த மாதிரி சாந்தலிங்க தம்பிரான் ஒரு ஆதீனம், அந்த ஆதீனம், இந்த ஆதீனங்கள் தான் தமிழ் கல்லூரிகள் நடத்தின. இந்த தமிழ் கல்லூரிகளில பல்கலைக்கழகத்தினுடைய இசை இணைவு பெற்றிருந்தாலும் கூட தமிழ் சொல்லிக் கொடுக்கிற தமிழ் கல்லூரிகள்னா ஆதீன கல்லூரிகள் தான். நான்கு ஆண்டுகள் இலக்கண இலக்கியங்களை கசடர கற்று, கல்வெட்டுக்களை கற்று, தமிழ் வரலாற்றை கற்று, அன்றைக்கு தமிழாசிரியராக வந்தவர்கள் எல்லாருமே இந்த புலவர் பட்டம், வித்வான் பட்டம் இந்த கல்லூரியில் பெற்றவர்களாக தான் இருப்பார்கள். இன்னைக்கு காலப்போக்கில் அது கல்லூ மறைஞ்சு போச்சுங்க. ஏறத்தாழ தருமபுரம் ஆதீனம் நாற்பத்தி நாலு கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்குறப்போ ஒரு தமிழுக்கும் கல்விக்கும் இந்த ஆதீனங்கள் செய்கிற தொண்டுகளை பார்க்கிற போது நம்ம வந்து எதையும் கடந்து பாராட்ட வேண்டிய ஒரு கடப்பாடு உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நல்லது நல்லது யாரை செஞ்சாலும் பாராட்டணும், தவறு செஞ்சு சுட்டி காட்டணும்.
இன்னைக்கு இன்னைக்கு நிச்சயமா சார், இன்றைக்கும் சொல்றேன் சார், இன்னைக்கும் சொல்றேன். நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியராக இருந்தேன் சார். என்னுடைய அனுபவத்தை சொல், இது புகழுக்காக சொல்ல, தலைமை ஆசிரியராகவும் இருந்தேன். நான் ஒரு கடையில் போய் சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு வெளியில் போய் கல்லால் பணம் கொடுக்க போகிறேன் சார். அந்த முதலாளிகிட்ட, சார் ஒரு பையன் கொடுத்துட்டு போயிட்டான், அவனுக்கு நீங்கள் தமிழ் சொல்லி கொடுத்தீங்களான்னு. அவன் எனக்கு தலைமை ஆசிரியர் சாப்பிட்றாரு என்கிட்ட எனக்கே தெரியாது. என் தலைமை ஆசிரியர் சாப்பிடுகிறார், அவர் பணத்தை நீங்கள் வச்சுங்க, அவர்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு போல. எனக்கு தமிழ் கொடுத்த ஆ தமிழ் சொல்லி கொடுத்த ஆசிரியர் சாப் அப்போ
அவ்வளவு உயர்வான வந்து நன்றியை பாருங்க.
அந்த பெருமை தமிழுக்கா தலைமைக்கான தமிழுக்கு தான்.
இல்லை, அந்த மாணவனுடைய உயர்வான நன்றியை தெரிவிக்கிற விதத்தை பாருங்க.
விதத்தை பாருங்க. அவ அவ தலைமைக்கா தமிழுக்கா தெரிவித்தான் என்றால் தமிழுக்காகத்தான் தெரிவித்தான். அப்ப அந்த தமிழ் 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 அமிழ்து அமிழ்து என்று வருகிற தமிழுக்கு அமிர்தென்று பேர் என்று பாரதிதாசன் சொன்னானே, அந்த தமிழை கற்றுக் கொடுத்த, ஊட்டி கொடுத்த, நம்ம ஞானசமுந்தருக்கு ஞானாம்பிகை பால் ஊட்டினது மாதிரி ஊட்டி கொடுத்தது இந்த தருமபுரம் ஆதீனம் தான் சார். அந்த ஆதீனம் தான் இத்தனை புலவர்களை உருவாக்கிச்சு. அந்த புலவர்களெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது வயதை கடந்து அங்கே சந்தித்து ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து அவர்களுக்கு விருந்தளித்து அவர்களுக்கு விருதளித்து பாராட்டுகிற போது நம்ம வந்து குருமகா சன்னிதானம் அவருடைய அந்த பணியை நம்ம பாராட்ட. அது மாதிரி செந்தமிழ் கல்லூரி, திருப்பனந்தாள் கல்லூரி,
அந்த நிகழ்வு எப்படி நீங்க உணர்ந்தீங்க? தமிழுக்கு அமுதென்று பேர்,
அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தன் பாடினார்.
அந்த சொல்ல அந்த அந்த சொல்லாடலை வந்து அந்த உணர்ந்தீங்களா அந்த இடத்துல?
அப்படியே புல்லரிச்சு போச்சு. அன்னைக்கு எத்தனை புலவர்கள் செய்திகள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாகணும். ஓரியண்டல் கீழ்த்தசை கல்லூரியும்பாங்க, அந்த தமிழை கற்றுக் கொடுத்த கல்லூரி. அப்படி ஒரு கொள்கையோடு கோட்பாட்டோடு கடவுள் பணியையும் கல்வி பணியையும் தமிழ் பணியையும் செய்து கொண்டிருக்கிற ஆதீனங்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கிற சொத்து, அவர்களுக்காக கைலாய திருக்கைலாய பரம்பரைங்கிறாங்க. அந்த குருமகா சன்னிதானம் அவர்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அதை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவது என்பது இன்றைக்கு ஆதீனங்களில் நடந்து கொண்டிருக்கிறது.
இவர்கள் இவர்களுடைய தொண்டுகளை பார்த்து பாரத பிரதமர் வந்து வழங்குகிறார்.
வணங்குறாங்க. நம்ம ஆளுநர் போயிட்டு வந்திருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளிநாடுகளெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து தருமபுரம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைப்புகளும் அவர் பாராட்டி அந்த மணிவிழாவை பாராட்டி அந்த பெரிய பெரிய பலகைகள், அந்த விளம்பர பலகைகளை பார்க்கிற போது வெளிநாட்டு சங்கங்கள், தமிழ் தமிழ் வாழ் தமிழ் வளர்க்கும் சங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு இதை பாராட்டி கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு சன்னிதானத்தை நம்ம குன்றக்குடி அடிகளார கேள்விப்பட்டிருக்கேன், புரட்சிகரமான கம்யூனிஸ்ட் கருத்துக்களை பேசக்கூடிய அடிகளார் அவர். நம்ம அடிகளார்னா ஏதோ ரொம்ப ஏதோ அப்படி நினச்சிருவோம். நீற்றலர் பேரொழி நெருங்கும் பதியின்னு சொல்லுவாங்களே, திருநீர் ஊசி கொண்டு பட்டையடித்து கொண்டு இருக்கிற சாமியார்கள் மட்டும்தான் அவர்கள் என்று நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க, இவங்கெல்லாம் புரட்சிகர. இன்றைக்கு தருமபுரம் ஆதீனம் தமிழ் வளர்த்ததிலே மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக ஆகாது. வெளிநாடுகளில் போய் அதை பரப்பியிருக்கிறார்கள். இன்றைக்கும் சைலண்டாக அமைதியாக அந்த ப தமிழ் பரப்பும் அந்த விஷயத்தை புரட்சிகரமாக செய்து கொண்டிருக்கிற ஆதீனம் என்று சொன்னால், இல்லைன்னா எங்களெல்லாம் அறுபது பேர் எழுபது வயசுல கூப்பிட்டு பாராட்டுவாங்களா?
அந்த பன்னீர் திருமுறை நிச்சயமா அந்த பன்னீர் திருமுறை வகுப்பு திருவ திருவாடுதுறைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தருமபுர ஆதீனம்.
பாராட்டக்கூடிய மனசு வந்தது பாருங்க. பன்னீர் தருமபுரம் ஆதீனம் இப்போ அறுபது ஓதுவார்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசுகள் கொடுத்தாங்க. பன்னிரு திருமுறை பன்னெண்டு நா பத்து நாளுமே பாராயணம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு ஒரு அந்த பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் இன்னைக்கு வெளியே கொண்டு வந்தோம். அந்த காலத்தில் எலிமெண்ட் நானே சொன்னேன், அந்த மீட்டிங் எலிமெண்ட்ரி ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி எங்களை நன்னூலையும் தொல்காப்பியத்தையும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க சொல்லுவாங்க. கல்வெட்டுகளை அப்படியே பார்த்தசாரதி சுவாமி கோயிலில் திருவல்லிக்கேணியில் கற்ப கிரகத்துக்கும் பின்னாடி இருக்கிற கல்வெட்டு இப்போ நம்மளாம் போய் பார்க்க முடியாது, உள்ளே போய் பார்த்தா தெரியும். ஸ்வஸ்தி பல்லவ குலதலத பாரத் வாச்ச கோத்திர லங்காரபதியாகிய தீ தந்தி ஒரு மகாராஷ்டிரருக்கு வருஷத்தனமை ஆண்டு பன்னிரெண்டாவது திருவல்லிக்கேணி குடங்களார்கள் கருமாரச்சேரி போல முட்டிட்டு திருவடிகளுக்கு திருவமதோட்ட புகழ்த்தினை விசையன் முப்பதுங்காடி பொண்ணும் ஐங்களஞ்சு பொண்ணும் கொடுத்து மீட்டு தனதாக்கி நாற்பது ஐங்காடு நெல்லும் இரு நாளை தூக்கி ஐங்காலை நெல்லால் இரு நாளை தூக்கு தளர்ச்சியால் சங்க சர்மனும் சட்டி சர்மனும் இளைய சட்டி சர்மனும் காட்டுவமான சேர்ந்த பண்ணி செய்தும் முடி அடிகள் என் முடி மேலனே இந்த ரட்சித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டு இன்னும் இருக்கு. நீ கல்வெட்டில் திருவல்லிக்கேணி நிலத்தை அடமானம் வச்சு அதில் வர்ற பணத்தை மீட்டு அதுலேருந்து நைவேத்தியம் பண்ணி அந்த பார்த்தசாரதி பெருமானுக்கு படைச்சதனுடைய கல்வெட்டு ஒன்று இருந்த முதல் கல்வெட்டு முப்பது கல்வெட்டு. நீங்கள் ராஜராஜ சொன்னீங்களே, த அவ்வளவு அருமையான குடவோலை முறை கண்டுபிடிச்சவர். அது அந்த இதில் நம்ம சொன்னோம், விவாதத்தில் பேசும்போது சொன்னோமே, அது மாதிரி திருமுகல் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமையும் மடக்குல காந்தலூர் சாலை களமறுத்தருளி கப்பல் போர் இன்னைக்கு வந்திருக்க திரைப்படத்தில் அந்த மாதிரி எவ்வளவோ தமிழ் தொண்டு செய்கிற ஆதீனங்களை நீங்கள் வந்து கேட்கிற போது எனக்கு புல்லரிக்குது. அந்த த தொண்டுக்கு நாம் கடமைப்பட்டவும் நன்றி கடன்பட்டவர்களாகத்தான் இருக்கோம். அவங்களுடைய திருவடி வணங்கி நாங்கள் மகிழ்வதற்கு உரியவர்களாக இருக்கிறோம் சார்.
இந்த பன்னிரு திருமுறை வகுப்புகள் மூலயமா நிறைய மாணவர்களை வந்து இல்லை ஆயிரக்கணக்கான மாணவர்களை வந்து அப்படி ஒரு வகுப்புகளை மேற்கொள்வாங்க. அந்த நன்னெறி அவங்க நெறிப்படுத்துகிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இது ஒவ்வொரு பள்ளிகளிலையும் இதே போன்ற வகுப்புகளை வந்து அவசியமா அவசியமாக
வகுப்புகள் வரணும். அவங்க பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னைக்கு அப்படி தான் சார் வச்சுருக்காங்க.
இல்லை அவங்க பள்ளிக்கூடம் தவிர்த்து நான் சொல்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற
இப்போ மேலே வரும்போது என்னதுன்னா ஒரு மதச்சார்பின்மைங்கிற அடி அடிப்படையில் ஏன்னா இப்போ நம்ம வந்து சிவபுராணம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் போன்றவைகளையெல்லாம் வந்து நம்ம படிக்கலாம்.
இது மதமே கிடையாது சார். நன்னெறி இது நன்னெறி வகுப்பு தானே.
படிக்கிறது தப்பே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தமிழ் புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்து பாடல்னு ஒன்று இருக்கும் சார்.
இன்னைக்கு
எடுத்த உடனே சிவபெருமானை வாழ்த்தி ஒரு பாட்டு இருக்கும். அடுத்தது நம்முடைய பெருமாள் வா திருமால் வாழ்த்து ஒன்று இருக்கும். ஒரு கிறித்துவ ம மத வாழ்த்து இருக்கும். ஒரு இஸ்லாமிய மத வாழ்த்து இருக்கும். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்கங்க. ஒரு மதத்துக்கு ஒரு வாழ்த்து பாடல் வைப்பாங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதுன்னு தேம்ப இதுலேருந்து எடுப்பாங்க, திரு தே தேவாரத்துலேருந்து எடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்த க தப்பு கிடையாது. அதாவது ஒழுக்கத்தையும் நன்னறியும் கற்பிக்கின்ற எந்த பாடல்கள் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம் சார். நீங்கள் சொன்னதை சொல்லிக் கொடுக்கலாம்.
தமிழ் மீது பற்று கொண்டு பணிவுள்ள தமிழ் மாணவன் என்று கல்லறையில் எழுத சொன்ன வீரமாமுனிவர் இல்லைங்களா?
ஒரு
அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு
அங்கே போய் எழுதி வைக்க சொன்னான் சார். ஒரு தமிழ் மாணவர்னு எழுதி வைக்க சொன்னான்னா தமிழ் மீது எவ்வளோ அக்கறை கொண்டவராக, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகான்னு சொன்னான்ல சார். அது மாதிரி வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றிலே தேன் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து பால் கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிக்கிறது நானே தமிழ. ஆஹா, நீங்கள் தமிழ்னா நான் கொஞ்சம் ரொம்ப இதாகிடுவேன் சார். அப்படியே அந்த எப்படி ஒரு கல்லுண்டு மயங்குவானோ தமிழ் தேன் உண்டு மயங்கிடுவோம் சார் நம்ம.
அதான் உண்மைதான் அது. ஆனால் மற்ற மொழி எல்லா மொழிகளுக்குமே ஒரு சிறப்பு இருக்குது, கூடுதல் சிறப்பு தமிழ் மொழிக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு தருமபுரம் ஆதீனம் குருமகா சன்னிதானம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவருடைய வெறும் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகள் அவருடைய மணி விழாவில் தமிழுக்காக நிறைய பண்ணிட்டார் சார். பாராட்டு.
தமிழ் சார்ந்த வகுப்பு தான் அந்த பன்னீர் பன்னீர் திருமுறை வகுப்பே.
ஆமாம் சார், தனித்தமிழ் கல்லூரிகள் அவங்க தான் வச்சு நடத்தினாங்க.
பன்னீர் திருமுறை வகுப்பே பார்த்தீங்கன்னா த அது தமிழுக்கு உள்ள வகுப்பு.
ஆமாம், வகுப்புகள் தான்
அதில் போய் நம்ம வந்து மதம் சார்ந்து நம்ம பார்க்கக்கூடாது, நன்னெறி பார்க்கணும்.
பார்க்க வந்தது.
அப்புறம் வந்து இஸ்மாயில்னு ஒரு பெரிய கவிஞர், அவர் கம்பராமாயணம் அவரு போல யாரும் பேச முடியாது.
அருமையாக கம்பராமாயணம் பேசுவார்.
இன்னைக்கு பேராசிரியர் பர்வீன் சுல்தானா இன்னைக்கு பேசுகிறாங்களே,
இன்னைக்கு அவங்க என்ன இலக்கியம் பேசுகிறாங்க?
அதாவது
அன்னைக்கு ஒரு காளியினுடைய வரலாற்றை பற்றி சொல்கிறாங்க. என்னடா இவங்க காளியின் வரலாற்றை இவ்வளோ அழகாக சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன்.
இன்னைக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே
ஆமாம் சார், இலக்கியம்னு வந்து அங்கே வந்து மதம் ஜாதி எல்லாம் போயிடும் சார். ஏன் இன்னைக்கு கம்பராமாயணத்தில் அந்த ராமனுக்கு முடிசூட்ட அவ்வளோ அவ்வளோ சரி. வெயில் முறை குலக்கதிரவன் முதலிய மேலோர் மயில்முறை மனுத்து மயில்முறை குலத்தெருமையை மனு முதல் மரபை உயிருற புலை சிந்தையால் என் சொனை தீயோ என்று கைகையை பார்த்து பாடுகிற அந்த பாட்டை பார்த்தா எவ்வளோ சயின்டிஃபிக். அமெரிக்கன் சயின்டிஃபிக் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்த செய்தியை கம்பராமாயணத்தில் மயிலோட குஞ்சு முதல் அதாவது பத்து குஞ்சு பொரிச்சுதுன்னா சார், ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சுன்னா நாலாவது குஞ்சுக்கு மொத குஞ்சை பார்க்குமா, மொத குஞ்சு தோகை விரிச்சாதான் அடுத்த குஞ்சு பொரிக்குமா. அது அமெரிக்கன் சயின்டிஃபிக். அதை கம்பன் பாடியிருக்கானே, அதனால தானே நான் ஃபஸ்ட்டு புள்ள ராமனுக்குன்னு சொல்லி. அப்போ எவ்வளோ அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் ஆழமாக சொல்லி இருப்பது தமிழ் இலக்கியங்களும் இதிகாசங்களும் இலக்கணங்களும் சார்.
அதை உணர்ந்து தான் ஆதி
அதனால தான் நம்ம வச்சுக்கிட்டு இன்னைக்கும் தமிழை அழியாத ஒரு மொழியாக போற்றி கொண்டிருக்கிறோம் சார்.
அதை உணர்ந்து தான் ஆதீனங்களும் செயல்படுகின்றன.
அதை தான் ஆதீனங்கள் செய்து கொண்டிருக்கின்றன.
அதை மேற்கோள் காட்டி மற்ற இடங்கள்லையும் அதனுடைய பங்குகளும்
நாங்கள் கல்லூரியில் நாலு வருஷம் படிக்கும்போது உள்ளே போகும்போது சைவமும் தமிழும் தடை திணிது ஓங்குகன்னு பெருசாக வச்சுருப்பாங்க. அந்த முழுமையான தமிழ் ஒரு உணர்வை ஊட்டி வளர்த்த ஒரு இடம்னா
வெளிநாடுகளில் இது இது இதே போன்ற காட்சிகளை வெளிநாடுகளில் வந்து நிறைய பார்க்க முடியுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தாய் தமிழ் நாட்டில் மெல்ல மெல்ல ஆங்கிலத்தினுடைய ஆதிக்கங்கள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. இன்னும் பிற மொழிகளுடைய ஆதிக்கங்களும் வந்து அதிக அதிகரித்து கொண்டே வருகின்றன.
எத்தனை பேருடைய படையெடுப்புகளுக்கு பிறகும், எத்தனையோ பேருக்கு அழிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்த பிறகும் அழியாமல் எதிர்த்து நின்று வளர்கிற தமிழை பொறுத்தவரையில் இன்றைக்கும் அதை பாதுகாத்து வளர்த்து கொண்டிருக்கிற ஆதீனங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். இந்த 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 மீடியா மூலமாக எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல கருத்தில் தெரிவித்தமைக்கு தமிழ் போல் வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.
நன்றி, நன்றி சார், நன்றி.
தமிழ் போல் வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.
தமிழ் போல் வாழணும் சார். ஆ சரி,
மிக்க நன்றி சார்.
நன்றி.